வணக்கம் நண்பர்களே. நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக இறந்திருக்காங்க. அவர் மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் மிகச்சிறந்த பாடி பில்டர். நிறைய மேடைகளில் ஆணழகன் போட்டிகளில் கலந்துக்கிட்டு தன்னுடைய உடல் வாகை வெளிப்படுத்தி நிறைய பரிசுகள் வாங்கியிருக்காரு. தன்னோட கடின உழைப்பால் சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்த ஒரு மிகச்சிறந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒளி வீசி பிரகாசிக்கிற இந்த சமயத்தில் ஒளி மங்கி போயிருக்கு. இது எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இவங்களோட மனைவி பிரியங்கா நடன கலைஞர். இருவரும் மனம் இணைந்து திருமணம் செஞ்சு கொண்டவங்க. இவங்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க குடும்பம் பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திர குடும்பம். எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலுமே ரொம்ப கலாட்டாவாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதே போல் ஒரு சின்ன டான்ஸாவது பண்ணாமல் போகவே மாட்டாங்க. இன்றைக்கி திரையுலகில் நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். ரோபோ சங்கர் பிரியங்கா தம்பதிகள் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு தம்பதிகளாக, எடுத்துக்காட்டான ஒரு தம்பதிகளாக இப்போ வரைக்குமே வாழ்ந்துட்டு இருந்தவங்க. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நிறைய பங்களிப்பை செஞ்சுருக்காரு ரோபோ சங்கர் அவர்கள். நிறைய கிராமத்து பண்டிகை நிகழ்ச்சிகள், திருவிழா நிகழ்ச்சிகள் எல்லாம் இவர் நிறைய ஸ்டாண்டிங் காமெடி பண்ணியிருக்காரு. அதே போல் ரோபோ மாதிரி ஒயிட் பெயிண்ட்டை, நிக்கல் பெயிண்ட்டை உடலில் பூசிக்கிட்டு ரோபோ மாதிரி செஞ்சு தான் இவருக்கு இந்த ரோபோ சங்கர் அப்படிங்கிற பேர் வந்தது. அந்த பெயிண்ட்டை உடம்புல பூசுறது, அதை பற்றின சிரமங்களெல்லாம் நிறையவே பதிவுகளில் சொல்லியிருப்பார். இவர் மதுரையில் பிறந்தவர். இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தீபாவளி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானவர். ரௌத்திரம், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, வாயை மூடி பேசவும், மாரி மாதிரி நிறைய படங்களில் நடிச்சிருப்பார். மேடைகளில் ஆரம்பித்த தன்னோட வாழ்க்கை சின்ன திரை வழியாக பெரிய திரைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி மிக குறுகிய காலங்களிலே கிடைச்சது. அதுக்கு இவரோட கடின உழைப்பு தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கொஞ்ச நாள் முன்னால் மஞ்சள் காமாலை நோய் தாக்கப்பட்டு உடல் ரொம்பவே மெலிந்து காணப்பட்டவர். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா உடல் நலம் நல்லா தேறி நிறைய படங்களில் புக் ஆகிட்டு நடிக்க ஆரம்பிச்சிருந்தார். நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் வர ஆரம்பிச்சிருந்தார். பழையபடி நல்ல உடல்நிலை பார்த்திங்கன்னா தேறிட்டு இருந்த நேரத்தில் இப்போ திடீர்னு ஷூட்டிங் அப்போவே மயக்கம் போட்டு விழுந்த காரணத்தினால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர். தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தவர் உயிரிழந்திருக்கார்.
ஒரு கலைஞனுடைய மிகப்பெரிய ஆசை நடிச்சிட்டு இருக்கும்போதே உயிர் போயிடணும் அப்படிங்கிறது தான். இவர் மிகச்சிறந்த கலைஞர் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வயிறு குலுங்க சிரிக்க வச்ச ஒரு மனிதர். திரைக்கலைஞர்கள் எந்த அளவுக்கு தன்னோட கலை மேலே ஆர்வம் இருக்கோ அதே அளவுக்கு தன்னோட ஆரோக்கியத்தில் கவனமும் வச்சுக்கணும். நான் எல்லா விதமான லக்ஸுரி கார்கள்லையும் பயணம் பண்ணியிருக்கேன். அதே போல் ஃப்ளைட்லேயும் பயணம் பண்ணியிருக்கேன். அனைத்து விதமான மதுக்களையும் ருசி பார்த்துருக்கேன் அப்படின்னு ஒரு பதிவில் சொல்லியிருப்பார். இவ்வளவு சீக்கிரமாக இவருடைய காலம் முடிய போகுது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதோ என்னவோ தெரில, எல்லா விஷயங்களையுமே சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சுட்டு இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றிருக்காரு. நடிப்பையும் தாண்டி மனிதநேயமிக்க மனிதராக, அனைவரையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு மனிதராக நம்மை விட்டு நீங்கா விடைபெறுகிறார் ரோபோ சங்கர் அவர்கள். அவருடைய ஆன்மா இறைவனின் நிழலில் இளைப்பாற வேண்டுவோம். அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நண்பர்களே.